என்னடி ஒரு கூட பீட்ரூட்டை எடுத்துட்டு உட்காந்தாக்க? பீட்ரூட் பொரியெல்லாம் வைக்க போற? ஏற்கனவே வெண்டைக்காய் பொரியல் வச்சுட்டல.
ஏத்தோய், இது பீட்ரூட் அல்வா நான் சூப்பரா செய்வேனாக்கும். ஒரு டப்பா நெய்யை ஊத்தி ஒரு கிலோ சீனியை போட்டு இந்த அம்பிட்டு பீட்ரூட்டையும் அரைச்சி சும்மா கிண்டு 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 கிண்டி முந்திரி அதுல தூவுனீங்கன்னா எம்மா கொண்டா கொண்டாங்கம்மே பீட்ரூட் அல்வா.
எம்மாடி, இதெல்லாம் தின்ன சுகர் வந்துதான் சாவணும்.
நீர் நிறைய திங்க கூடாது, கொஞ்சோண்டு தின்னீங்கன்னா நல்ல ருசியா இருக்குமே. எது செய்யட்டுமாத்தே?
ஆ சரி சரி, நீ வந்ததுக்கு அப்புறம் தான் நாக்குக்கு ருசியா விதவிதமா சாப்பிட்டு என்ன செய்ய, இந்த வீட்டு மருமகளா ஆகிறதுக்கு உனக்கு கொடுத்து வைக்கல. இல்ல இல்ல எங்களுக்கு கொடுத்து வைக்கல.
எப்ப பார்த்தாலும் அதையே சொல்லாதுங்க அத்தை, எரிச்சலா இருக்குல்ல.
வடிவு, அவன் நம்ம வீட்டிலேயே இருக்கிறதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குடி.
அது என்ன ஐடியா?
பேசாம அவளை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருட்டி, நம்ம வீட்டிலேயே இருப்பா, நாக்குக்கு ருசியா திங்கலாம். <laughs>
கிழவனுக்கு கொழுப்பை பத்தி அடி.
ஆ நினப்புதான் பொழப்ப கெடுத்துச்சான். போயும் போய் கிழவனையா கல்யாணம் பண்ணுவே, எனக்கு ராஜகுமாரன் மாதிரி மாப்பிள்ளை பார்க்கணும்.
ராஜகுமாரன் எதுக்கு மகாராஜன் இருக்கான். ஆனா வேண்டாங்க ஓல ரெண்டு பேரும்.
ஏ தோய், மறுபடியும் மறுபடியும் அதே கதையை ஆரம்பிக்காதீங்க, எனக்கு எரிச்சலா இருக்கு பார்த்துக்கிடுங்க.
சரி போ, உன் தலையில என்ன இருக்கோ அதான் நடக்கும்.
என்ன தர்ஷினி, உன் பேச்சு சத்தம் மாடி வரைக்கும் கேக்கு.
மாடியில என்ன பண்ணிட்டு இருக்கிய மத்தியான நேரம்?
அங்க ஜிம் இருக்குல்ல, ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருந்தேன்.
வீட்டுல நல்லா வேலை செஞ்சாலே உடம்பெல்லாம் குறைஞ்சிரும். ஜிம் வச்சிருக்காவலாம், அதுவும் மாடியில. மகாராஜத்தான், எங்க ஊரு வயக்காட்டுல உள்ள ஆளுவெல்லாம் சிக்ஸ் பேக்ஸ் மாதிரி சூப்பரா வச்சிருக்கோம். எப்படி ஜிம்முக்கு போயா? கிடையவே கிடையாது, வயக்காட்டுல வேலை செஞ்சுட்டேன்.
இங்க எங்க வயக்காடு இருக்கு, நான் எங்க போய் வேலை செய்ய?
இல்ல சொன்னேன்.
சாப்பிட்டியாப்பா? மதியம் நல்லா சூப்பரா சோறும் குழம்பு வச்சிருந்தாலும் சாப்பிட்டியா? வெண்டைக்காய் பொரியல்லாம் அமோகமா இருந்தது.
ஆ சாப்பிட்டாச்சு சித்தி, கொஞ்சம் வெளியே போயிட்டாரேன்.
ஒரேடி அந்த டாக்டர் கிளினிக்லேயே போய் கிடக்காத, கொஞ்சம் மற்ற வேலைகளையும் பாருன்னு.
ஐயோ, நான் அங்க போல, வேற வேலை விஷயமா வெளியே போயிட்டு இருக்கேன்.
ஆ சரி சரி. ஆரியா பையன் எங்க?
என் கூட மேலே ஜிம்ல தான் இருந்தான், இப்போ வருவான்.
எப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து பிஸ்னஸ் பண்றதெல்லாம் சரிதான்ப்பா. அவனை ஏதாவது அப்படியே ஒரு வேலை வெட்டிக்கு அனுப்பிவிடு. வீட்லயே சோம்பேறி மாதிரி கிடக்கா, குளிக்க மாட்டேக்கான், கொள்ள மாட்டேக்கான், சாப்பிட மாட்டேக்கான், சொங்கி பையன். அவனை கொஞ்சம் மாத்தி விடு.
ஆ சரி சித்தி.
எத்த வரும்போது அரை கிலோ நெய் வாங்கிட்டு வந்துருங்க. இப்ப இருக்கிற நெய்யை பூரா அந்த அல்வால போட்டுருவேன்.
அல்வா கிண்ட பொரியாக்கும்.
ஆமாத்தா, நீங்க வரும்போது சுட சுட அல்வா ரெடியா இருக்கும், சாப்பிடுங்க.
<laughs> நான் கஷ்டப்பட்டு ஜிம்ல ஒர்க் அவுட் பண்ணி எல்லாத்தையும் கரைச்சி விட்டா நீ அல்வா அது இதுன்னு கிண்டி திருப்பி ஏத்துதியாக்கும் வெயிட்ட.
எப்போ ஒரு நேரம் தின்னா ஒண்ணும் ஆகாது, வாங்கிட்டு வந்துருங்க.
ஆ சரி சரி.
எத்தோய் என்னன்னே தெரியல, காலையில இருந்து ரெண்டு காலும் ஒரே வலிக்கு பத்துக்கிடுங்க.
நான் வேணா சுளுக்கு எடுத்து விட்டுட்டாட்டி.
எத்தோய் அந்த கம்பு பிடிங்க ஒரு மண்டையில அடிங்க, ஓவரா பேசிக்கிட்டு இருக்காரு பத்துக்கிடுங்க. இது என்ன வயசுக்கு மீறின பேச்சியா?
அவர் அப்படிதான் டி, சரியான சொல்ல. அது மட்டும் இல்லாம அந்த காலத்து பிளே பாய் வேற. நீ ஒன்றும் கண்டுக்கிடாத. ரொம்ப ஓவரா பேசினாருன்னா நீயே அந்த கம்பை பிடிங்கி மண்டையில அடிச்சு கொண்டுரு.
எப்பே நான் ஜெயிலுக்கு போவா? யாத்தே வேண்டாம்ப்பா.
எம்மா என் ரூம்லாம் ஒரே தூசியும் குப்பையுமா இருக்கு, கொஞ்சம் பெருக்கி விட சொல்லுமா. தரிசனி கொஞ்சம் பெருக்கி விட்டுருட்டி. ஏம்மா அங்கே படுக்க முடியலம்மா, ஒரே குத்துது, மண்ணு மண்ணா கிடக்குமா, கொஞ்சம் பெருக்கி விட்டுருமா.
இருக்கட்டும் தா, நான் இப்ப போய் பெருக்கி விட்டுறேன்.
சும்மா இரு, இப்ப தானே கால் வலிக்குன்னு நான் போய் பெருக்கி விட்டு வரேன்.
பரவாயில்ல நானே போறேன்.
யாராவது போய் பெருக்குங்க, நான் போறேன்.
ஏறிட்டி ஒரே எல்லா வேலையும் வேலையும் போட்டு செய்வேன், நான் போறேன் டி.
தர்சு தர்சு
மூஞ்சி பர்சு மாதிரி இருக்கே உங்களுக்கு தர்சா.
எடி உன்னைய முதல்ல பார்க்கும்போது பிடிக்கல, இப்ப பார்க்க பார்க்க நல்ல பிடிக்கி.
எப்பா இரு வயசுக்கு மீறின பேச்சுல பேசுறாரு. யோ மாமோய், பீட்ரூட்ட கொண்டு கண்ணு ரெண்டையும் உடைச்சு போடுவேன்.
எப்பா ரவுடியா இருக்காள.
ஒழுங்கா இருந்துக்கிடுங்க, அல்வால பேதி மாதிரி கலந்து போடுவேன்.
எம்மாடி வேண்டாம் வேண்டாம், ஆளை விடு.
என்னது என்னமோ படுத்து கிடக்கு? ஏ கடவுளே, பேய் பொம்மை. எம்மா இது சூனிய வைக்கிற பொம்மைல்ல. எம்பிட்டு கொழுப்பு இருந்தா என் வீட்டுல சூனிய வைக்கிற பொம்மையை கொண்டு போட்டிருப்ப அந்த மது. எனக்கு தான் ஏதோ பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கேன். இந்த இப்பமே இதை தூக்கிட்டு வெளியே கொண்டு போடுறேன். எனக்கா செய்வனை வைக்க வந்திருக்கு நீ. இதை பாருங்க மக்களே, என்ன பயங்கரமா இருக்குன்னு. இந்த மதுக்கு இதெல்லாம் தேவையா? மாமியாருக்கு இப்படி செய்வனை வைக்கிறதுக்கு சூனியக்கார பொம்மையை கொண்டு வந்திருக்காளே. இன்னும் கொஞ்ச நேரத்துல காலேஜ் முடிஞ்சு வந்துருவா. வரட்டும் வரட்டும், இன்னைக்கு அவளுக்கு இருக்கு.
ஏத்தோய் கையில என்ன பயங்கரமான பொம்மையா இருக்கு?
பாருடி, மது இந்த சூனியக்கார பொம்மைய அவ ரூம்ல வச்சிருக்கா. எவ்வளவு கெட்ட புத்தி பத்தியா, ஏதோ பண்றாட்டி அவ.
ஏத்தோய் இது ஜூனியக்கார பொம்மை கிடையாது, சாதாரண பொம்மை தானே. ஒரு மாதிரி பயங்கரமா இருக்கு.
போடி மெண்டல், உனக்கு என்ன அளவு தெரியும்? அவ இன்னைக்கு வரட்டும். மணி எத்தனை டி? நாலரைக்கு வருவா.
ஏத்தோய் பிரச்சனை பண்ணாதுங்க, மணி நாலு இருபது, இப்ப அக்கா வந்துருவாவ.
வரட்டும் வரட்டும், இன்னைக்கு வரட்டும். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா? வந்துட்டா வந்துட்டா. மது என்னடி இது?
ஐயோ என் குழந்தை, உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாது அத்தை. அடுத்தவங்க ரூம்ல இருந்து இப்படிதான் பிள்ளைய எடுப்பீங்களா?
என்னட்டி மெண்டல் உளறத? பிள்ளையா? என்னட்டி பிள்ளை?
கொடுங்க என் பிள்ளைய.
உனக்கு என்ன பைத்தியம் முத்திட்டாட்டி? சோனியை வைக்கிற பொம்மையை வச்சுக்கிட்டு பிள்ளைன்னு சமாளிக்கியோ சொல்லிட்டு யாருக்கிட்ட சேவன் வைக்க போற?
வளராதீங்க அத்தை. ஆன்லைனா ஆர்டர் போட்டு பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கேன். சூனியம் வைக்கிற பொம்மையாம.
எம்மா, அது சூனியம் வைக்கிற பொம்மையெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அது ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு வாங்கியிருக்காம்மா. அது விலை கூடன பொம்மை.
கருமம் கருமம். இந்த கன்றாமையான பொம்மை வந்து ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு வாங்கினாலாக்கும் பன்னெண்டாயிரம் ரூபாயா? துட்டெல்லாம் கரியாக்குதால எதுக்குல அந்த பொம்மை இப்போ?
என்னுடைய நிறைய பர்சனலை நீங்க தலையிட்டுக்கிட்டே இருக்கீங்க அத்தை. எனக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் இதுதான் எனக்கு பிள்ளை. நீங்க தேவையில்லாம கொடுக்காதீங்க தொல்லை.
ஏட்டி மெண்டல் ஆயிராதட்டி, பொம்மையை வச்சுக்கிட்டு பேசிட்டா அது பார்த்தாலே பயமா இருக்கு. ராத்திரி எப்படி உறக்கம் வருது? இல்ல ஆறு உனக்கு எப்படி உறக்கம் வருது?
அது ஏன் கேட்கப்போ?
உங்க மகனை மாதிரியே இருக்கணும்னு ஆர்டர் கொடுத்து அவரை மாதிரியே செஞ்சிருக்கேன். இதை குறை சொன்னீங்கன்னா எனக்கு கெட்ட கோபம் வரும். என் புருஷனை நீங்க திட்டுறதும் இந்த பிள்ளைய திட்டுறதும் ஒண்ணுதான்.
ஏ கடவுளே, என் மாமன் இவ்வளவு அசிங்கமாவா இருக்கான்? எல்லாம் ஆரையன் இப்படியால இருக்க யாத்தே.
அவர் பேரு ஆர்யா, அவரே மாதிரி இருக்கிற இவன் பேரு சூர்யா.
நீ தயவு செஞ்சு போறியா?
தயவு செஞ்சு என் பிள்ளைய இனிமே எடுக்காதீங்க, எதுவும் பேசாதீங்க அத்தை.
ஏல மெண்டல் ஆரியா, என்னடால் நடக்குங்க?
எம்மா, அவளே குழந்தை இல்லைங்கிற விரக்தியில இருக்கா. நீ அவளை ஏதாட்டு சொல்லி அவளை முழு பைத்தியமா ஆக்கிறாத. நானே ராத்திரி இந்த பொம்மையை பார்த்து பயந்துட்டு கிடக்க. ஓ, கொஞ்ச நாள் தான் அவள் குழந்தை உண்டாயினா எல்லாம் சரியாயிரும். நீ அவளை போட்டு மேலே மேலே புண்ணாக்காத, பாவம்.
ஏல இப்படிலாம் வச்சுக்கிட்டு தெரிஞ்சு அவளுக்கு உண்மையிலேயே பைத்தியம் பிடிச்சிடும்ல. ஏல பகல் பூரா காலேஜில் வேலை பார்க்கா, அப்புறம் ராத்திரி கொஞ்ச நேரம் தான் வீட்டில் இருக்கா. அந்த நேரத்தை டிவி கிவியை பார்த்து டைம் பாஸ் பண்ணலாம். இல்லைன்னா அவள் அம்மா வீடு இங்கே பக்கத்தில் இருக்கா, அவள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரலாம். nettavalli ஒரு கும்பலாக தெரியுதா, அவளை கூட பேசுனதே நல்ல சிரிப்பானியாக இருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு இந்த பொம்மை தேவையெல்லாம் பொம்மை.
சரி, நீ வள வளன்னு பேசாம போ. அவ பொம்மையை நம்ம தொடாத சொல்லிட்டேன்.
எப்பா நான் தொட மாட்டேன்ப்பா, எனக்கு தேவையில்லை. ஏட்டி அவனை மாதிரியாட்டி இருக்கு.
இல்ல தேய், எனக்கு என்ன சொல்லனே தெரியல. அக்காவை பக்கம் பாவமா இருக்கு தேய். சீக்கிரம் அக்காவுக்கு குழந்தை பிறக்கணும். ஏதாட்டு கோயில வேண்டிக்கிடுங்க, பெருசா கெடா வெட்டுறேன் இல்லைன்னா அன்னதானம் போடுதுன்னு வேண்டிக்கிடுங்க தேய். அப்பதான் அக்கா பாவம் சந்தோஷமா இருப்பாங்க குழந்தை பிறந்தா.
இவன் ஒரு மெண்டல் போட்டி. நான் போய் டீ போட்டு வரேன், மண்டை வலிக்கு.
என்னதான் நடக்கும் இந்த வீட்டுல போ.
குடும்பமா சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆகுது சம்மந்தி கண்ணா? ஆமாம்மா, சூப்பர் மார்க்கெட் இருக்கிறதுனால சரியாவே சாப்பிட முடிய மாட்டேங்குது, சேர்ந்தே இருக்க முடியல. ஏன் சம்மந்தி கண்ணா தனியா இருக்கீங்க? வாங்க சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவோம். குழந்தை முழிச்சிரும், இருக்கட்டுமா? ஓ my God, குழந்தை பக்கத்துல தானே தூங்கிட்டு இருக்கு, சாப்பிட வாங்க. பரவாயில்ல இருக்கட்டும். உங்களை திருத்தவே முடியாது சம்மந்தி கண்ணா. மாமி நாளைக்கு ஜான் வாரானா? ஆமா ஏஞ்சல் கண்ணா, நாளைக்கு ஜான் வாரான். அதுக்கப்புறமா மண்டே நம்ம எல்லாரும் கோவா போறோம். அங்க ஒன் வீக் இருந்துட்டு வருவோம்.
அத்தை, அப்ப கடையை யார் பாத்துக்கிறது?
அதுக்கு தான் ஜான் வாரான். ஜான் கடையை பார்த்துக்கிட்டு மாப்பிள்ளை கண்ணா, நம்ம எல்லாரும் அங்கே ஒரு வாரம் ட்ரிப் போயிட்டு வருவோம். ஒரே சூப்பர் மார்க்கெட், வீடு, ஸ்டாக்கு, அது இதுன்னு பார்த்து பார்த்து மண்டெல்லாம் குழம்பி போயிட்டு. ஜாக்கத்தை ஜான் தனியாவா இருப்பாரு? இங்க வரணும்னு அவசியம் இல்லை ஏஞ்சல் கண்ணா. நம்ம சூப்பர் மார்க்கெட்லேயே ஒரு ரூம் இருக்கு, அங்கேயே இருக்கட்டும். சாப்பாடு மட்டும் மூணு டைம் கடையில் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டோம். ஜாக்கத்தை நான் வேணா இங்க இருந்து சமையல் பண்ணி கொடுத்துட்டு இருக்கட்டுமா? அப்படியே கடையும் நாங்க ரெண்டு சேர்ந்து டெவலப் பண்ணலாம்.
எம்மாடி, உன்னைய விட்டுட்டு போனா கடையவா டெவலப் பண்ணுவ, உங்க காதுல டெவலப் பண்ணுவ.
<laughs> போங்க ஆரஞ்சத்தான். நோ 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 கண்ணம்மா கண்ணா, நம்ம எல்லாரும் போறோம். அவன் இங்க இருக்கட்டும். கூடிய சீக்கிரம் உங்க கல்யாணத்தையும் முடிக்கணும். <laughs> இம்மா நான் வேணா சாணுக்கு இங்க இருந்து சோறு பொங்கி கொடுத்துட்டு இருக்கேன். சம்மதி கண்ணா, நீங்க சாணுக்கும் சோறு பொங்க வேண்டாம், முளத்துக்கும் சோறு பொங்க வேண்டாம். ஒழுங்கா எங்க கூட வந்துருங்க. இம்மா அங்க குளிர் அடிக்கும், வேண்டாம் நான் அங்கேயே இருக்கேன். என்ன ஆரஞ்சத்தை எப்ப பார்த்தாலும் அடம் பிடிச்சிட்டே இருக்கீங்க. எல்லாரும் போறோம், அவ்வளவுதான். மாமி எல்லாத்துக்கும் ஃப்ளைட் டிக்கெட் போட்டாங்க. நீ ஏரோப்ளேன்ல கிருகிருன்னு வரும். இப்ப வேற ஏரோப்ளேன்ல எல்லாரும் போறவங்க பூரா செத்து செத்துல போறாவ. போறவங்க பூராமா? ஐயோ, ஒண்ணுதான் நடந்தது, நீங்க வேற. பயமா இருக்குமா? வேண்டாமா? பரவாயில்ல, போனா எல்லாரும் சேர்ந்து போயிருவோம், தனியெல்லாம் இருக்க கூடாது. வாங்க. ஜாக்கத்தா, என்ன திடீர்னு கோவா ட்ரிப்பு? அதான் கண்ணா, கடா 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 இருந்ததெல்லாம் போதும். போய் ஒரு வாரம் நல்லா ஜாலியா சுத்திட்டு வருவோம், சரியா? ஆ சரி ஜாக்கத்தா. ஏஞ்சல் கண்ணா, குழந்தைக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாமே பேக் பண்ண ஆரம்பிச்சிரு, சரியா? அப்புறம் அங்க போனதுக்கு அப்புறம் அது இல்லை இது இல்லைங்காத, நம்ம வாங்கிக்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் சொல்றேன். மம்மி இப்போ அங்கே குளிரா எப்படி? ரொம்ப குளிர்னா பாப்பாவை கூட்டு போறதுக்கு பயமா இருக்கு மம்மி. நோடா, நம்ம வீட்டில் ஹீட்டர் இருக்கு, கவலைப்படாத. ரூம் ஹீட்டர் வச்சு டெம்பரேச்சரை வந்து நார்மலாக வச்சுக்கிடுவோம், சரியா? ஆ சரி மம்மி. என்ன சம்மந்தியம்மா நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க குடுமி வாங்க. என்ன பேங்க் பக்கம்? இதுல ஒரு ஒரு லட்சம் பணமும் என் பேங்க் புக்கும் இருக்கு, என் அக்கௌண்ட்ல ஏற்றி விட்டுருங்க. ஆ சரி சரி. என்ன கல்யாண கணக்கெல்லாம் பார்த்து மிச்ச காசா? இல்ல இல்ல, இது என் புருஷன் வெளிநாட்டுல இருந்து அனுப்பி விட்ட பணம். வெளிநாட்டுல இருந்து எதுல அனுப்பி விட்டாங்க? உங்க அக்கௌண்ட்டுக்கா? ஆமா, என் அக்கௌண்ட்டுக்கு தான் அனுப்பி விட்டாங்க. அந்த பணம் தான் இது. கேஷா எப்படி கிடைச்சது? உங்க அக்கௌண்ட்டுக்கு எந்த பணமும் வரலையே. இது ஒரு ஆள் கொடுத்துட்டு போச்சு வெளிநாட்டுல இருந்து, நேரா வந்து ரூபாய் கொடுத்துட்டு போயிட்டு. டாலரா தானே இருந்திருக்கும், எப்படி கன்வெர்ட் பண்ணீங்க? நீ கேட்கறது எனக்கு ஒன்றும் விளங்க மாட்டேக்கு. இது அக்கௌண்ட்ல மட்டும் போட்டு விட்ருங்க. ஆ சரி சரி. பாஸ்புக்கு நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன்னா எனக்கு நேரம் ஆகுது. ஆ சரி சரி. சொந்தக்காரியா இருக்கிற பேங்குக்கு வரவே கூடாது, கேள்வியா கேட்டு கொள்ளுது அளவு. நானே தம்பிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா சிறுக சிறுக ஆட்டையை போட்டு சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கேன். இவளுக்கு பொறுக்கலை. ஒரு கேள்விக்கு கூட கரெக்டான பதிலே சொல்லல பாத்தீங்களா ராஜேஷ் சார்?
ஓ பூச்சு, இது பேங்க்கோ. இங்க நம்ம அவங்க கிட்ட பர்சனலாக கொஸ்டின் பண்ணக்கூடாதுமா, அது தப்பு. நீங்க பேங்குக்கு வெளியே போய் கேளுங்க. இங்கே அவங்க முழிக்கிறாங்கோ, கேமரால எல்லாம் ரெக்கார்ட் ஆகும். நாளை பின்னே நம்மளுக்கு ப்ராப்ளம் வரும்.
அதுவும் சரிதான். நமக்கு எதுக்கு, நம்ம பொண்ணு அங்கே ஒழுங்கா வாழ்றாளா அது போதும். இவங்க என்ன பண்ணமோ என்னமோ பண்ணிட்டு போறாங்க.
பொண்ணு நல்லா இருக்குதா?
ஆ காலையில் கூட ஃபோன் பண்ணா, டெய்லி வந்து பார்த்துட்டு போயிடுவா.
ஒரே ஊர்லயே பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துக்கிறது ரொம்ப சந்தோஷம். அடிக்கடி பார்த்துக்கலாம்.
<laughs> ஆமாம் ராஜேஷ் சார். ராஜேஷ் சார், என் சிஸ்டமில் நெட்வொர்க் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இந்த இப்போ குடுமி வந்துட்டு போனாங்களா, இவங்க அக்கௌண்ட்டில் மொத்தம் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு மட்டும் எனக்கு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள்.
ஆ சரிம்மா.
என்ன இது, குடுமி மைனி அம்மா பேங்க்ல இருந்து வெளியே போகுது. நானும் அம்மாவை பார்க்க தான் வந்தேன். குடுமி மைனி அம்மாவை பார்க்க வந்திருப்பாங்களோ? எதுவும் பிரச்சனையோ? அம்மா கிட்டயே போய் கேட்டு தெரிஞ்சுப்போம்.
காயோ வாமா.
Hello mummy. Hi Raji sir.
Hi cutie, எப்படி இருக்கீங்கோ?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன்.
என்னடி தங்கம், காலையிலே அம்மாவை பார்க்க வந்துட்டேன்?
அம்மா கடைக்கு வந்தேன் கொஞ்சம் ட்ரெஸ் வாங்குறதுக்கு. இங்க தானே உங்க பேங்க் இருக்கு, அதான் உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்துட்டேன்.
மாப்பிள்ளை கூட வரலையா?
அவரு காலேஜ் போயிட்டாரு. அம்மா, குடுமி மைனி எதுக்கு இங்க வந்துட்டு போறாங்க? உங்ககிட்ட எதுவும் பேசிட்டு வந்தாங்களா?
இல்லை இல்லை, பேங்க்ல பணம் போட வந்தாங்க. ஒரு லட்ச ரூபா போட்டு போகிறாங்க.
ஒரு லட்சம் அவங்களுக்கு எப்படி வந்தது?
நிறைய கேள்வி கேட்டேன், எந்த பதிலுமே அவங்கக்கிட்ட இல்லை. ஃபர்ஸ்ட் அவங்க புருஷன் வந்து வெளிநாட்டுலேருந்து போட்டு விட்டதா சொன்னாங்க. அப்போ உங்கள் அக்கௌண்ட்டில் அப்படி எதுவும் பணம் ஏறலையே அப்படின்னு. உடனே இல்லை வேற ஒரு ஆள் கொடுத்துச்சு, வெளிநாட்டிலேருந்து ஒரு ஆள் வந்து கொடுத்துட்டு போச்சுன்னாங்க. அப்போ டாலராக தானே வந்துருக்கணும், அப்போ இந்த பேங்க் தானே வந்து இங்கே மாற்றிருப்பீங்க, இங்கே வரலையே அப்படின்னு. அது முழி முழின்னு முழிச்சிட்டு ஓடிட்டு.
ஆ பூச்சு, நீங்க இப்ப கேட்டீங்கல்ல குடுமி அக்கௌண்ட்ல எவ்வளவு பணம் இருக்குதுன்னு. ஒரு கோடி முப்பத்தி ரெண்டு லட்சத்தி ஐநூத்தி அறுபது ரூபாய்.
ஏ அப்பா அப்படியா, சரி சரி.
என்னது, குடுமி மைனி அக்கவுண்ட்லயா?
ஆமாம்மா.
அவ்வளவு பணம் அவங்களுக்கு எப்படி கிடைச்சது?
அது எனக்கு தெரிலலாமா, அவங்கெல்லாம் கொஞ்சம் பணக்கார குடும்பம் தானே, இருக்குமா இருக்கும். சரி, அதெல்லாம் நீ எதுவும் பெருசு பண்ணிட்டு இருக்காத, அது நமக்கு தேவையும் இல்லை, சரியா?
அம்மா, நான் தான் இப்ப வீட்டு கணக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா சரவணன்ட்ட இதை சொல்லிதான் ஆகணும்.
ஏ லூசி, இதெல்லாம் எதுக்கு அவங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க? அவங்க தெரியாம கூட ஏதாவது சேர்த்து வச்சிருக்கலாம், அதெல்லாம் சொல்லக்கூடாது.
சரிம்மா, நான் போயிட்டாரேன்.
சொல்லி எதுவும் ஏழரை எழுத்து விட்றாதம்மா, கல்யாணம் ஆகி ஒரு மாசம் கூட ஆகல, சரியா?
ஆ சரிம்மா, போயிட்டு வரேன். Rajesh uncle bye.
Bye dear.
குடுமி மைனிட்ட எப்போ கேட்டாலும் என்கிட்ட காசு இல்ல காசு இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். இப்போ எப்படி இவ்வளோ பணம்? கண்டிப்பா சரவணன் கிட்ட இதை நான் இன்னைக்கு ஈவினிங் சொல்லியே தீருவேன்.
ராஜேஷ் சார், இந்த பொண்ணு முன்னாடி வேற நம்ம உளறிட்டோமே, இது இப்போ எதுவும் ஏழரையை கூட்டிடக்கூடாது.
எதுக்கு நீங்கள் பயப்படுறீங்கோ? அவங்க மேலே தப்பு இல்லைன்னா அவங்களும் அதுக்கு பதில் வச்சிருப்பாங்கோ. நம்ம எதுக்கு தேவையில்லாம டென்ஷன் ஆகணும்?
இல்லை இருந்தாலும் நம்ம பேங்க்ல வேலை பார்த்துட்டு இந்த விஷயங்களெல்லாம் வெளியே ஷேர் பண்ணணும்னு நம்ம மேலே தப்பான இது வந்துடக்கூடாதுல்ல. அது போக நம்ம பொண்ணு வேற அங்கே வாழ்ந்துகிட்டு இருக்கா. சரி பார்த்துக்கிடுவோம்.